ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் உடுமலைப்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக 16.4.2024 குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பெதப்பம்பட்டியில் சாதம், சாம்பார், பாகற்காய் புளிக்குழம்பு, ரசம், மோர், கோஸ் பொரியல், ஊறுகாய், பாயாசம், அப்பளம் ஆகியவை வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் கருணை மிகு சுஜித்ராஜ், ஜீவா நந்தினி குடும்பத்தார், பொங்கலூர். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9715592946. நன்றி, வணக்கம்.